ஏடு உண்டு எழுத்து பெற நான் ஏடு புரட்டி வரனப்பா. அட காரணமும் என்ன, அட எண்ணம் போலிருந்து நான் வழி நடத்தி வரேனடா. சட்டம் உண்டு தொழிலும் உண்டு, அந்த தொழிலும் நான் இருக்கு நான் நடத்தி கொண்டு வரேனப்பா. அட நாலு விதமாக ஒரு பாதையும் தோன்றுமப்பா. அட எண்ணிய பாதையும் நான் எண்ணம் போல வாரேனடா. ஏடு எடுத்த பண்டாரம் மகளே உன் ஏடு புரட்டி வாரேனப்பா. அந்த ஏடு புரட்டி பார்க்கையில அட எண்ணிய பாதையும் சிறு தடைபட்டு நிற்குமப்பா. அந்த தடையும் நான் நீக்கி எண்ணிய பாதையும் நான் எண்ணிய சிறப்பும் தாரேனப்பா. எனக்கு உண்டு பாதை உண்டு. அட ஏடெடுத்த பண்டாரம் அட கொடிக்குள் உள்ள மக்களுக்கெல்லாம் நான் கொடி காத்து வருவேனப்பா. என் மக்களுக்கு சிறு சிறு குழப்பம் இருந்து அட வந்து வந்து போகுமப்பா. அதை பத்தி கவலையும் வேண்டாமப்பா. அட பண்டாரம் நான் இருந்து நான் நடத்தி வரேன் வழியும் உன் எண்ணம் போல தோன்றுமப்பா. அட படிப்புக்கு ஏத்த அட வழியும் பாதையும் அந்த பாதையும் தோன்றுமப்பா. அட உனக்குள்ள நான் இருந்து அட எனக்குள் நீ இருந்து நீ வழி போட்டு நடத்தி வருவது உண்டப்பா. அந்த சட்டமும் உண்டு பாதையும் உண்டு, அந்த பாதை போட்டு நடத்துவதும் உண்டுப்பா. அந்த ஏடெடுத்த பண்டாரம் நான் ஏடெடுத்து வாரேன் மகனே, நீ என் மகனே. உண்டு ஏடு உண்டு. அட கண்ணும் காணாமலும் அட கேட்ட பதிலும் நான் எண்ணம் போலதாரனப்பா. அட ஏடு உண்டு எழுத்து தர என் மக்களுக்கு அன்னம் ஓசரமும் என்றும் குறையில்லாம இந்த பண்டாரந்தாரனப்பா. அட ஒரு பதில் கேட்டு நீ வாதாடி வார மகளே, அந்த வாதா தருதியும் நான் நீக்கிவனாயி அட என்னும் நீயாகி அட உருவம் கொண்டு நீ வாதாடி வருபவளோ அட பேராகி உண்டோ. அட எண்ணிய வாதையும் அட சட்டம் எடுத்து வாரேன் மகளே, நான் தந்து வருவேன். அட ஏடு புரட்டி வாரேன் அப்பா. அந்த ஏடு விரட்டி வகையிலே உன் மக்களுக்கு அந்த வழியும் பாதையும் நான் சிறப்பு செய்து வாரேனப்பா, நான் சிறப்பு செய்து வாரேனப்பா. அட பல உருவமோ நீ எண்ணிய தோன்றுதை நீ எண்ணம் போல் பிடித்தாலும் அது தானாகும் நானாகவும் நான் இருந்து விளையாடி வருவது உண்டோ. அட என் மகனே, அறிவாலையும் புத்தியாலையும் நீ ஏற்றுக்கொள்வா மகனே, நீ ஏற்றுக்கொள்வா மகனே. கொண்ட பாதையை என் மக்க இரண்டு பேரும் அந்த படும்பாடையும் நான் அறிந்து வாரேன் என் மக்கா. அட ஊசி முனையிலும் அந்த ஊசி ஏறும்படியுமாக அட நாட்களும் தள்ளுவது உண்டோ? அதையும் வருந்த வேண்டாம், குழப்பம் வேண்டாம் அக்கா. அட நோயும் இல்லாமல் நான் காத்து வருவேன் என் மக்களை. மக்களுக்கு அறிய சொல்லி வருவேன். அந்த காரணமும் சொல்லி நான் விளையாடி வருவது உண்டு. சொல்லிய கணக்கும் நான் சொல்லாத கணக்கும் அது நடந்து வருமப்பா. அட காரணமும் தோன்றும் இங்கே. நீ பதறியும் பதறியும் அட வருவது உண்டு என் மகனே. அந்த கதம்பமும் போல நீ கலந்து வருவாயோ? இந்த நாராயணன் சொல் ஓங்குமப்பா. திசை கண்டு பாதை மாறாமல் இன்று போய் நாளை என்று அட நாடகமும் நடக்குதோ, அந்த நாடகமும் நடக்குதோ. அந்த நாடகமும் நடந்தாலும் அந்த எழுத்தும் நானல்லவோ, அது நானல்லவோ. ஏன்னா எழுத்தும் பாதையும் நான் மாத்துறது மக்கா. நான் மாத்தி கொண்டு வரேன்ப்பா. எனக்கு ஒரு சிறப்பும் இல்லாமல் வந்து போவது உண்டோ? எப்போது சிறப்பை நான் தருவேன் என்று நீ எண்ணி வாராயோ என் மகனே. இன்னும் மாதங்களும் சிறப்பை நான் தருவேன். மக்கா பண்டாரம் ஏடெடுத்து நான் வருவேன் அப்பா.
நாங்க ஏதாவது ஒன்று சொல்றோம், நீர் ஏதாவது சொல்றோம், அது உங்களுக்கு தான் தெரியாம இருக்கு.
அப்போ அந்த அழுத நினைக்குமா? ஏற்கனவே ஒரு சுமைய தூக்கி வச்சாச்சு.
இதுக்கு மேலையும் ஒரு சுமையை தூக்கி வைக்கானே, இவனுக்கு அறிவு இல்லையான்னு அது நினைக்குமா. ஆனா இவன் மானிட பிறவி என்ன நினைப்பான் தெரியுமா? இது கழுதை தானே, எதை வேணாலும் இழுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி மானிடன் நினைப்பது உண்டு. ஆனா கழுதைக்குள்ள புத்தி அப்ப மிதிக்கச்சுல வாங்காதானப்பா வேணும். வழியில யாரு வந்தாலும் அடி வர்றது தடுக்க முடியாது. அதுவும் நடக்க போகுது மக்கா. வேடிக்கை மட்டும் பார்.
வேடிக்கை மட்டும் பார்க்கணுமா?
வேடிக்கை மட்டும் பார். அதுக்குள்ள கம்முனு நாமத்தை போட்டுட்டு நடக்கிறதை வேடிக்கை பார். ஆ? உன்னை நோக்கி பாதை போட்டு சென்ற அந்த பாதைக்கு வெற்றி உண்டு. இன்னைக்கு ஏன் தவக்கலை மாதிரி கத்திட்டே கிடக்க வேண்டியதுதான்.